கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேதவசனம் என்னவென்றால் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாய் இருக்கிறோம். நாம் தவறுகள் செய்யாமல் வாழ்வதால் ஆவிக்குரியவர்களாக வாழ்கின்றோம் என்று கூறிவிட முடியாது. நாம் பாவம் எதுவும் செய்யாததால் பரிசுத்தவான்கள் என்றும் கூறிவிட முடியாது. ஆனால் நமக்கு தேவ அன்பு, தேவ கிருபை, தேவ பிரசன்னம் ஆகியவை வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையின் பிரதிபலிப்பு நாம் மற்றவர்களோடு எப்படிப்பட்ட சுபாவ நிலைகளோடு நடந்து கொள்கின்றோம் என்பதிலேயே விளங்குகிறது. ஆனால் அவ்வித வாழ்க்கை என்பது போதனைகளை நாம் கேட்பதினால் மட்டும் வந்துவிடாது. நாம் தேவ ஐக்கியத்தோடு வாழ்வதற்கு அதிக நாட்டம் கொள்ள வேண்டும். ஜபமாயிருந்தாலும் சரி, வேத வாசிப்பாய் இருந்தாலும் சரி, வேத தியானமாய் இருந்தாலும் சரி, தேவ ஐக்கியத்தின் அனுபவத்தை ஆத்மாவில் உணர்வதே நோக்கமாய் இருக்க வேண்டும். அப்பொழுது நமக்குள் தேவ அன்பையும் தேவ சமாதானத்தையும் தேவ வல்லமையையும் தேவ கிருபையையும் காண முடியும். அவற்றை கொண்டுதான் பிறரை நேசிக்கவும் பிறரை சகிக்கவும் பிறருக்கு நன்மை செய்யவும் நம்மால் முடியும். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.